வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாவை சேனாதிராஜா மரணம் இயற்கையானது அல்ல, வெடித்தது சர்ச்சை. யாழில் வாடகைக்கு வீடெடுத்து தகாத தொழில், பதினேழு வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் கைது. பொறுப்பற்ற விதத்தில் செயற்பட்டு போலீஸ் அதிகாரி, நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். மருமகனை அடித்தே கொன்ற மாமனார் மற்றும் மைத்துனர் மகள் வைத்தியசாலையில். யாழில் போலீசாரின் மனுவை நிராகரித்த நீதிமன்றம். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களால் இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்க்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு மத தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்றிரவு உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணத்தில் புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்நிலையில் அவரின் மரணம் இயற்கையானது அல்ல என்றும் அதற்கு பின்னணியில் கொடூரமான உளவியல் அழுத்தம் உள்ளதாக வைத்திய நிபுணர்களும் குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளனர். கடுமையான மன அழுத்தம், அதிர்ச்சி அல்லது தாங்க முடியாத ஏக்கம் தலையின் முக்கிய நரம்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயல்பாடு பாதிக்க காரணமாக இருக்கலாம் என்கின்றனர். மாவை தலைவர் பதவியிலிருந்து நீக்க காரணமானவர்களாக மரணத்துக்கு முதல் நாள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சி வி கே சிவஞானம், வைத்தியர் சத்தியலிங்கம், சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோரின் செயல்கள் மாவையின் உயிரிழப்புக்கு வழிவகுத்திருக்கலாம் என கூறியுள்ளனர். அதேவேளை மாவையை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று அவரது வீட்டுக்கு சி வி கே சிவஞானம் மற்றும் வைத்தியர் சத்தியலிங்கம் சென்று மாவையை கட்சியிலிருந்து விரட்ட திட்டமிட்டு கடுமையான அழுத்தம் கொடுத்ததாகவும் இதனால் மாவை அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் உறவினர்கள் கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவையை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. மாவையின் மரணத்துக்கு பின்னணி பத்தொன்பது அரசியல்வாதிகள் தொடர்புடையதாக குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினேழு வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோண்டாவில் பகுதியில் உள்ள மேல்மாடி வீடொன்றினை வாடகைக்கு பெற்று கீழ்வீட்டில் வசிப்பவர்களுக்கு தெரியாமல் மிக ரகசியமாக மேல்மாடியில் பதினேழு வயது சிறுமி உள்ளிட்ட இருவரை வைத்து நபர் ஒருவர் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதுகுறித்து யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று குறித்த வீட்டினை சுற்றி வளைத்தனர். இதன்போது மேல் வீட்டில் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினேழு வயது சிறுமி உள்ளிட்ட இரு பெண்களையும் அவர்களை வைத்து விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றத்தில் முப்பத்தி ஆறு வயதுடைய நபரையும் கைது செய்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் வியாழக்கிழமை நிராகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் போலீசாரால் இந்த வழக்கு நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில் கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக நாளை யாழ்ப்பாணம் வருகிறார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் ஐந்து பேருக்கு தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றில் விண்ணப்பித்திருந்தனர். இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாகவோ சட்டத்தரணியூடாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்று முன்வைக்குமாறு பிரதிவாதிகளுக்கு நீதிமன்றம் கட்டளையிட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச சசிகரன், போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதனை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச சசிகரன் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஆஜராகி தனது வாதங்களை முன்வைத்தார். ரத்மலானை பகுதியில் மது போதையில் வாகனம் செலுத்தி வீதி விபத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான போலீஸ் அதிகாரி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரத்மலானியிலிருந்து மொரட்டுவை நோக்கி போலீஸ் ஜீப் வண்டியை ஓட்டிச் சென்ற குறித்த அதிகாரி ரத்மலானை நிலைய வீதிக்கு அருகில் முச்சக்கர வண்டி ஒன்றுடன் மோதியுள்ளார். இதன்போது காயமடைந்து முச்சக்கர வண்டி சாரதி சிகிச்சைக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் வெளியேறியுள்ளார். குடிபோதையில் வாகனம் செலுத்தி வீதி விபத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் குறித்து போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கல்கிசை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அதிகாரி ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகளை நடத்தி மேலதிக நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்படி சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரி கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவில் கடமையாற்றும் இருபத்தி எட்டு வயதுடைய ஹிக்கடுவையைச் சேர்ந்தவர் என போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது.
களுத்துறை பதுரலிய சேலத்துள பகுதியில் மாமனார் மற்றும் மைத்துனரால் பொல்லால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு காயமடைந்த மருமகன் உயிரிழந்துள்ளதாக பதுரலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று புதன்கிழமை குறித்த நபர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பதுரலிய பதுருகல்வத்து பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய மருமகனே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தன்று உயிரிழந்த மருமகன் முன்விரோதம் காரணமாக தனது மாமனார் மற்றும் மைத்துனரை கடும் வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனால் கோபமடைந்த மாமனாரும் மைத்துனரும் மருமகனையும் மகளையும் பொல்லால் மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். காயமடைந்தவர்கள் பதுரலிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக நாகொடை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போது மருமகன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர்களான மாமனாரும் மைத்துனரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மொரப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு மற்றும் எழுபத்தி இரண்டு வயதுடையவர்கள் ஆவர். சம்பவம் தொடர்பில் பதுரலிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று கைது செய்யப்பட்ட பொது நிர்வாக அமைச்சின் முன்னாள் செயலாளர் பிரியந்த மாயாதுன்னி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டு லட்சம் ரூபாய் கொண்டு சரீர பிணையில் அவரை விடுவிப்பதாக கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு குருநாகலில் சர்வதேச கூட்டுறவு தினத்தை கொண்டாடுவதற்காக நடைபெற்ற இசுறு சவிய கொண்டாட்டத்திற்காக கூட்டுறவு நிதியிலிருந்து பணம் செலவிட்டதற்காக குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவர் மீது விசாரணை மேற்கொண்டது. விசாரணை அறிக்கையை சட்டமா அதிபரிடம் அனுப்பிய பின்னர் சந்தேக நபருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய போதுமான ஆதாரங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவித்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். அதற்கமைய குறித்த சந்தர்ப்பத்தில் கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சின் மேலதிக செயலாளராக பணியாற்றிய பிரியந்த குமார மாயதுன்னே இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அரசு சேவையில் தற்போதுள்ள முப்பதாயிரம் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அவசர தேவை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஏற்பாடுகளை ஒதுக்கீடு செய்வது தொடர்பில் மேலும் கலந்துரையாடப்பட்டது. அரசு சேவையில் ஒருங்கிணைந்த மனிதவள முகாமைத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி நேர்முக தேர்வு உள்ளிட்ட தொழில்நுட்ப நடைமுறைகளால் ஆட்சேர்ப்பில் தாமதம் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலந்துரையாடலின் போது மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதனூடாக மக்களுக்கு வினைத்திறன் மிக்க சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என தெரிவித்தார்.
இலங்கை நாடாளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த ஆறு விபச்சார விடுதிகளில் இருந்து இருபத்தி இரண்டு பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர். தலங்கம போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த மூவரும் சட்டவிரோத மதுபானத்துடன் ஒருவரும் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவரும் ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தை அண்மித்த பகுதிகளில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக இயங்கி வரும் மசாஜ் நிலையங்களை சுற்றி வளைத்த போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சிக்கு எதிராக சமூக ஊடகங்களில் அவதூறான பதிவை வெளியிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மில்லனிய பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ரவீந்திர நம்புனியின் தொலைபேசி எண்ணை அரசாங்க பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கையொன்றை பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. குறித்த முறைப்பாடு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபரின் வசமிருந்து கையடக்க தொலைபேசியை பெற்று அரசாங்க பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை கோருவதற்கு அனுமதிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் தொடர்புடைய கையடக்க தொலைபேசியை அரசாங்க பகுப்பாய்வாளரிடம் அனுப்பி அறிக்கை கோர உத்தரவிட்டது. பின்னர் வழக்கு விசாரணைகளை ஜூலை பதினேழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.